புரட்சி தலைவர்கள் உருவாக்கிய இயக்கம் பத்து ஆண்டுகள் அவர் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்த இயக்கம் அம்மா அவர்கள் கிட்டத்தட்ட நான்கு முறை ஆட்சி பொறுப்பிலே உருவாக்கிய இயக்கம் இவர்களும் அந்த அம்மா கொண்ட ஆட்சியை நாலு வருஷம் ஆட்சி பொறுப்பில் இருந்து விட்டு மக்கள் வரிப்படத்தை சுவைத்தவர்கள் அதனால அந்த சுவை கண்ட பூனைகள் ஏதாவது பண்ணி ஆட்சிக்கு வருதுன்னு அவர்கள் ஏதோ மாதிரி செய்கிறாங்க அதெல்லாம் தெரியுது ஏன்னா அந்த தொண்டர்கள்லாம் சோர்ந்து போயிட்டாங்க நிர்வாகிகள்லாம் தான் சொல்லியிருந்தார் எங்களோட பிரம்மாண்ட கட்சி கூட்டணிக்கு வர அதுக்கு விஜய் மதுரை மாநாட்டில் அரிய அருமையான பதிலை சொல்லியிருந்தார் திரும்பவும் விஜய் அவர்கள் இவர்கள் அழைப்புக்கெல்லாம் உறுதியாக பதில் சொன்னார் ஒன்னு ஒன்று கேட்குறேன் விஜய் வந்து ரஜினிகாந்த் மாதிரி ஒரு உச்சபட்ச நடிகர் உச்சபட்ச நடிகராக இருந்து இருக்கின்ற பொழுதே அவரது வருமானத்தை எல்லாம் விட்டு விட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக மாற்றத்தை கொடுப்பேன் என்று அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு என் தலைமையில்தான் கூட்டணி வரும்னு அவர் விக்கிரவாண்டியிலையும் சொல்லியிருக்காரு மதுரையிலையும் சொன்னார் இதை நான் சொன்ன உடனே விஜயோட போறீங்களாங்க அவர் சொன்னதை நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் தெரியப்படுத்துறேன் உங்களுக்கு அந்த சில பேர் கூவி கூவி விஜய் அழைக்கிறார்களே அவர்களுக்கு அவரு ஒரு உச்சபட்ச நடிகர் அவ்வளவு வருமானத்தையும் புகழையெல்லாம் விட்டு இந்த கல்லாப்பட்டி பழனிச்சாமியை ஆக்குவதற்கு அவரை தோல் தூக்கிட்டு அலைய போறாரா இது ஒரு சிறு குழந்தைய கேட்டா கூட சரி சொல்லும் அதனால பழனிசாமி அங்க கூட இருக்கிற அந்த நிர்வாகிகளையும் அந்த தொண்டர்களையும் சோர்ந்து போயிருக்கவர்களை இன்னும் ஒரு மாசத்துக்கு இதை வச்சு ஓட்டுவார் விஜய் வந்து அதுக்கு பயில் சொல்ற வரைக்கும் ஓட்ட போறாரு தவிர அதுக்கு வாய்ப்பே ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு இல்லை என்று நினைக்கிறேன் விஜய் போய் அது மாதிரி பழனிச்சாமி தலைமை ஏத்துக்கிட்டாருன்னா அது அவரு அவருக்கு அது இட்ஸ் லைக் அல்ல